ஹாய் மக்களே, this is Priyanka, welcome to my channel. இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு சூப்பரான ரெசிபி Aloo Paratha. ஸோ இந்த ஆலு பராத்தாக்கு நாம தேவையான பொருட்கள்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் இந்த ஆலுனா உருளைக்கிழங்கு, பொட்டேட்டோ தான். ஸோ இதை வச்சு நம்ம எப்படி பராத்தா ரெசிபி செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். ஸோ இந்த கட் பண்ணி எடுத்துக்கிட்ட உருளைக்கிழங்கு ஃபர்ஸ்ட் நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஒரு 2 பராத்தா செய்யற அளவுக்கு இந்த மாவை நாம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். மக்களே, இப்போ நம்மளுடைய ஆலு பராத்தாக்கு தேவையான மாவு வந்து நான் பிசைஞ்சு எடுத்து ரெடியா வச்சுட்டேன். மக்களே, இப்போ நம்மளுடைய உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. இதோடைய தோலை நம்ம எடுத்துடலாம். உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். ஓகே, இந்த பிளேட்ல நான் வந்து கொஞ்சம் சால்ட்டு, மஞ்சத்தூள் அண்ட் மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். இதை வந்து அதில் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இன்னொரு பவுலில் வந்து வெங்காயமும் கருவேப்பிலையும் எடுத்திருக்கேன். ஸோ வாங்க இப்போ மசாலா ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணலாம். கொஞ்சம் ஆயில் ஊற்றிருக்கோம். கொஞ்சம் கடுகு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய பொட்டேட்டோ எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுடைய பொட்டேட்டோ ஃப்ரை ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வாங்க நம்ம வந்து Aloo Paratha ரெடி பண்ணிடலாம். இதுக்கு நமக்கு வந்து சப்பாத்தி கட்ட தேவை கிடையாது, கையாலே ரெடி பண்ணிடலாம்.
மக்களே, இந்த Aloo Paratha அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் ஆவது நீங்க உங்க வீட்டில் செஞ்சு பாருங்க. இது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். செஞ்சு கண்டிப்பா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. மக்களே, இப்போ நாம ஒரு சூப்பரான Aloo Paratha ரெசிபி வந்து செஞ்சிட்டோம். ஸோ பார்க்கலாம் வாங்க எப்படி செஞ்சிருக்கோன்றத பாருங்க. எவ்வளோ அருமையா நம்ம வந்து Aloo Paratha செஞ்சிருக்கோம். இதே போலவே நீங்களும் உங்க வீட்டில் சூப்பரா நிதானமா உட்காந்து செஞ்சு பாருங்க அண்ட் டேஸ்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா like, share, comment and subscribe பண்ணுங்க. Bye bye.